உலகம் யாவையும் இயங்க வைக்கும் அன்பினால் ஆன இதயம் கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை இந்த தளம் மூலம் நாம் தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் 230வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 231வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசுராமன் காலம். வனமும் வன உயிர்களும் வெளிப்படுத்திய துன்ப அலறலின் காரணம் என்ன என்று கண்டறியும் முன்பே அனைவரும் திகைத்து நடுங்கி சோர்வடைந்தனர். பாடல் எண் 231. அலறல் அதன் காரணமும் அது செய்தோன் யார் எனவும் புலப்படும் முன் பயம் நெஞ்சை புரட்டிடலும் கூறிடவே கலவரமாம் ரேகையையே காட்டின எல்லோர் முகமும் நலந்தாரா தீங்கெழல் போல் நடுங்கியோரும் சோர்ந்தனரே. இதுவே அந்த 231வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அலறலதன் காரணமும் அது செய்தோன் யார் எனவும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். அங்கே ஏற்பட்ட அலறல் ஓசையை அனைவரும் கேட்ட வண்ணம் இருந்தனர். அத்துன்ப அலறல் அந்த வனமும் அதில் வாழும் உயிர்களும் வெளிப்படுத்திய அலறல் என்று அவர்கள் அறிந்தனர். ஆயினும் அந்த அலறலுக்குரிய காரணம் எதுவென்றும் அதற்கு காரணமாய் இருக்கும் நபர் யார் என்றும் அவர்களுக்கு உறுதியாக புலப்படவில்லை. புலப்படும் முன் பயம் நெஞ்சை புரட்டிடலும் கூறிடவே என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம். என்றாலும் அந்த காரணம் தெளிவாக தங்களது கண்களுக்கு தெரியும் முன்பே அவர்களது நெஞ்சினை அச்சம் பற்றி பிடித்து கொண்டது. அதைத் தொடர்ந்து அவர்களது நெஞ்சில் பெரும் பயம் தோன்றி அப்பயமானது அவர்களது நெஞ்சை புரட்டியும் போட்டுவிட்டது என்று அவர்களது உள்ளம் நினைக்கும் வண்ணம் அச்சம் அவர்களை ஆக்கிரமித்து ஆட்கொண்டது. அச்சமில்லாத அவர்களின் உள்ளத்தை அச்சம் வந்து புகுந்து புரட்டி போட்ட காரணத்தால் பெரும் பயமே முழுமையாக அவர்களை பற்றி கொண்டது. கலவரமாம் ரேகையையே காட்டின எல்லோர் முகமும் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். அதன் காரணமாக கலவர ரேகை என்னும் தெளிவில்லாத நெஞ்சில் உறுதியில்லாத தன்மையை வெளிப்படுத்தும் குழப்பமான உள்ளத்தை காட்டும் ரேகை என்னும் அடையாள கோடுகளை அவர்களின் முகங்கள் வரைந்து காட்டின. நலந்தாரா தீங்கெழல் போல் நடுங்கியோரும் சோர்ந்தனரே.
என்ற நான்காவது வரிக்கான விளக்கம். அது மட்டுமன்றி அவர்கள் கொண்ட அச்சத்தின் காரணமாக தங்களுக்கு நன்மையை தராத பெரும் துன்பம் எதுவோ வரப்போகிறது என்று அக்கவலை ரேகைகள் எல்லாரது முகத்திலும் வெளிப்பட்டு துன்பச் செய்தியை வெளியிட்ட காரணத்தால் நலம் தராத துன்பமாக தமக்கு என்ன ஆபத்து வரப்போகிறதோ என்று நடுங்கி நின்ற மக்கள் அனைவரும் மிகவும் சோர்வும் அடைந்தனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 232வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.